ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்தால் வெறுப்பச்சுன்னு உட்காந்துக்கோல, அதுக்கு வந்து நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப எனர்ஜியாகவும் இருக்கும். வீட்டில் வயசான தாத்தா பாட்டிலாம் அந்த போர் அடிக்கும்ல அவங்களுக்கு. அப்புறம் பசங்களாம் இதுமாரி லேசு குர்குரே வாங்கி சாப்பிட்டு இதுமாரி ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுத்தா ஆரோக்கியமாகவும் இருக்கும், சத்தாக இருக்கும்ல. அதுக்காக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கப் பச்சரிசி எடுத்துகிட்டு முக்கால் கப் துவரம் பருப்பு, சரிங்களா? அந்த பச்சரிசியும் துவரம் பருப்பும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க, சரிங்களா? ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் சொல்ல போகிறேன். தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா துருவிக்குங்க, சரிங்களா? பூ மாதிரி நல்லா துருவிக்குங்க. நீங்கள் அதுக்கப்புறம் வெல்லம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? வெல்லத்தை நல்லா இடித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இனிப்பு வேணாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், உங்களுக்கு கம்மியாக வேணாலும் கம்மியாக, உங்களுக்கு தேவை தான் இனிப்பு, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ரெண்டு மணி நேரம் ஊறின துவரம் பருப்பை க்ரீ ரொம்ப க்ரீமியாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரனும் இல்லாமல் அதுக்கு நார்மல் ஸ்டேஜ் உங்களுக்கே தெரியும். ரொம்பவும் க்ரீமியாக இல்லாமல் ரொம்பவும் கொர கொரன்னு இல்லாத அதுக்கு நார்மல் ஸ்டேஜில் அரைச்சி வச்சுக்கோங்க. அதே போல் தான் நம்ம பச்சரிசியும் ரொம்பவும் க்ரீமியாக இல்லாமல் ரொம்பவும் கொர கொரன்னு இல்லாமல் நீங்கள் துவரம் பருப்பு எந்த கன்சிஸ்டன்ஸில் அரைச்சிங்களோ அதே கன்சிஸ்டன்ஸில் நம்ம பச்சரிசியும் சேர்த்து வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ இதை ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சி நம்ம அரைச்சி வச்ச துவரம் பருப்பு கூட இந்த பச்சரிசியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு தேவையானது இப்போ வந்து நம்ம இடித்து வச்ச வெல்லம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெல்லத்தை வந்து நீங்கள் இதில் போட்டுக்கோங்க, சரிங்களா? நம்ம வெல்லத்தை பாகும் காய்ச்சலாம், ஆனால் பாகு காய்ச்சினா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆகிடும். ஏன்னா நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்கோம், அதனால எக்ஸ்ட்ரா தண்ணி ஆகிடும். அதனால நீங்கள் வெல்லத்தை கையிலே நல்லா கரைச்சிக்கோங்க. இது கூட என்னென்னா சும்மா லைட்டாக ஒரு துளி ஒரு துளி சால்ட்டு மட்டும் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஒரு துளி சால்ட்டு போட்டுக்கோங்க, அதிகமாக போடாதீங்க, ஏன்னா அது ஒரு டேஸ்ட்டு, சரிங்களா? அது கூட ஏலக்காய் நசுக்கி போட்டுக்கோங்க. ஒரு நாலாக ஒரு நாலஞ்சு ஏலக்காய் எடுத்து நசுக்கி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம துருவி வச்ச தேங்காவை போட்டுக்கணும், நல்லா கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு எக்கு, அதாவது டேஸ்ட்டுக்காக. இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் அந்த எக்கோட டேஸ்ட்டும் சரி, ஏலக்காவோட டேஸ்ட்டும் சரி, தேங்காவோட டேஸ்ட்டும் சரி நல்லா அந்த மாவில் ஊறி டேஸ்ட்டாக வரும். இப்போ இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க, சரிங்களா? இப்போது நம்ம பணியாரம் செய்கிற குண்டா எடுத்துக்கணும். பணியாரம் செய்கிற குண்டாவை நல்லா காய்ச்சி அதில் நம்ம இந்த மாவு ஊற்றணும். நீங்கள் நெய் ஊற்றியும் செய்யலாம், எண்ணெய் ஊற்றியும் செய்யலாம். நான் வந்து எண்ணெய் ஊற்றி செய்கிறேன், சரிங்களா? அதனால் இப்போ நம்ம ஊற வச்ச மாவை என்ன பண்ணணும் உங்களுக்கே தெரியும். அந்த பணியாரம் குண்டானில் போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மினிமம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஓகே. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா நீங்கள் சிம்லேயும் வச்சுக்கலாம், கொஞ்சம் ஹையாகவும் வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஹையில் வச்சுக்கோங்க, சரிங்களா? சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அந்த பணியாரம் ஃப்ரண்ட்டில் வெந்துட்டுருக்கும். அது அழகாக அப்படியே அதுக்கு அந்த ஸ்டிக்கை வச்சு அழகாக நீங்கள் திருப்பி போடலாம். இப்போ நான் என்ன எப்படி செய்கிறேன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க, பார்த்து அதேமாதிரி கற்றுக்கோங்க, சரிங்களா?
அவ்வளோதாங்க, சிம்பிள் இது. உங்களுக்கும் போர் ஆச்சா வீட்டில் செஞ்சு கொடுத்தா மாதிரியே இருக்கும், குழந்தைங்களும் நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப சத்து, நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஓகே.